ஸ்காட்லாண்டுடைய அழகே வந்து இந்த சாதாரண ரோடு இந்த மாதிரி பவுல்டர் ரோடு, அதாவது கல் சாலையாக மாறுறது தான். இது வந்து இவங்களுடைய கலாச்சாரம். பல விஷயங்களுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒன்று, இவங்களுடைய கலாச்சாரம் பாதுகாக்கிறதுக்காக. முன்னாடி வந்து இந்த தார் இந்த மாதிரி கிடையாதனால இந்த மாதிரி கல்லை வச்சு தான் ரோடு போட்டிருக்காங்க. இன்னொன்று, இது என்ன ஆகிடும், இதுக்கு மேலே அப்படியே மலைப்பகுதி, மேலே மலைப்பகுதி ஏறும்போது இந்த ரோடு தான் வசதி. இன்னொன்று, இந்த ரோட்டில் பார்த்தோன்னா இந்த கல்லுக்கு இடுக்கு வழியாக தண்ணி வந்து அழகாக போயிடும். நான் கவனிச்சிருக்கேன், மழை பெய்யும் போதெல்லாம் அழகாக வந்து வந்துடும், அரிக்காது. ரோடாக இருந்தால் அரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இங்கே சாதாரண ரோடுமே அரிக்கிறதுல வச்சுக்கோங்களேன், முழு நேரம் மழை பெஞ்சாலுமே அது அரிக்காது. அதுக்கப்புறமா டிராஃபிக் கம்மியாக உள்ள ஏரியா, எங்கே வாகனங்கள் அந்த அளவு இல்லையோ அந்த இடத்துல இந்த மாதிரி சாலைகள் வந்து கொஞ்சம் வசதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸ்காட்லாந்து வந்தீங்கன்னா இந்த மாதிரி சாலைகளில் ஒரு நடைப்பயணம் கொள்ளுங்க, உங்களை வந்து பழைய காலத்துக்கே அழைச்சிட்டு போகும்.